எந்த நட்சத்திரக்காரர்கள் எத்தனை முகம் ருத்ராட்சத்தை அணிய வேண்டும்? அஸ்வினி ஒன்பது முகம், பரணி ஆறு முகம், பதிமூன்று முகம், கார்த்திகை பன்னிரண்டு முகம், ரோஹிணி இரண்டு முகம், மிருகசீரிஷம் மூன்று முகம், திருவாதிரை எட்டு முகம், புனர்பூசம் ஐந்து முகம், பூசம் ஏழு முகம், ஆயில்யம் நான்கு முகம், மகம் ஒன்பது முகம், பூரம் ஆறு முகம், பதிமூன்று முகம், உத்திரம் பன்னிரண்டு முகம், ஹஸ்தம் இரண்டு முகம், சித்திரை மூன்று முகம், சுவாதி எட்டு முகம், விசாகம் ஐந்து முகம், அனுஷம் ஏழு முகம், கேட்டை நான்கு முகம், மூலம் ஒன்பது முகம், பூராடம் ஆறு முகம், முப்பத்து மூன்று முகம், உத்திராடம் பன்னிரண்டு முகம், திருவோணம் இரண்டு முகம், அவிட்டம் மூன்று முகம், சதயம் எட்டு முகம், பூரட்டாதி ஐந்து முகம், உத்திரட்டாதி ஏழு முகம், ரேவதி நான்கு முகம். இருபத்தேழு நட்சத்திரங்களில் அவரவர் பிறந்த நட்சத்திரத்திற்கு குறிப்பிட்டுள்ள ருத்திராட்ச முகங்களை அணிந்து கொண்டால் சிவபெருமானின் அருளால் வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெற்று வாழலாம். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம Pothunalam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.